இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். சேர்ந்து போல். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை. அந்த வார்த்தையை சொல்றீங்களா? நீங்க சொல்லி சொல்லி பாடுறீங்களா? இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேன். எக்காலமும் நான் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன். நல்லா சத்தத்தை உயர்த்தி ஆமே, உங்க காதுக்கு நீங்க பாடுறது கேட்கணும். ஆமே, நல்லா சத்தத்தை உயர்த்தி இன்னும் துதிப்பேன் ஆண்டவரே. இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எக்காலமும் எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேன். காலமும் நான் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை இன்னும் போற்றுவேன், இன்னும் துதிப்பேன். Yes, Jesus. Baba Shakadala. மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசரு மரித்தான். இயேசு வர முடியவில்லை. அவனை அடக்கம் பண்ணிட்டாங்க. 4 நாட்களுக்கு அப்புறம் இயேசு வந்தார். மார்த்தாளும் மரியாளும் கதறினார்கள் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரே ஆனால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே என்று அழுதார்கள். இயேசுவும் அவர்களோடு அழுதார். ஆமென்.
ஹalleluya. இன்னைக்கு கூட மரித்த சூழ்நிலையில உங்க வாழ்க்கை இருக்கிறதா? ஆமென். மரணத்திற்கு ஏதுவாக சூழ்நிலை இருக்கிறதா? எல்லாமே முடிஞ்சிட்டுங்கிற சூழ்நிலையில் இருக்கீங்களா? இல்லை, இல்லை, இல்லை. நீங்க ஆண்டவரை துதிக்கும் போது அந்த சூழ்நிலை மாறும். இயேசு உங்கள் அருகில் இருக்கும்போது அந்த சூழ்நிலை மாறும். இதே போல சூழ்நிலை தான் 4 நாள் ஆனதுக்கு அப்புறம் இயேசு அங்கு வந்தார். லாசருவே வெளியே வா என்றார். அவ்வளவுதான். கல்லறை திறந்தது. லாசர் உயிரோடு எழுந்தான். ஆமேன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இன்றும் மரணத்துக்கு எதிரான சூழ்நிலையா, எல்லாமே முடிந்தது என்கிற சூழ்நிலையா, இயேசுவால எந்த சூழ்நிலையும் மாற்ற முடியுங்க. எந்த சூழ்நிலையும் உங்க வாழ்க்கையில மாற்ற முடியும். ஹalleluya, ஹalleluya. அவர் சர்வ வல்லமை உள்ளவர். ஹalleluya, ஹalleluya. நம்பிக்கை எல்லாமே போயிட்டா, எல்லாமே முடிஞ்சிட்டுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் இயேசுவால எதையும் உயிர்ப்பிக்க முடியும். அது எத்தனை நாட்கள் ஆனாலும், எத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த சூழ்நிலையை மாற்ற இயேசுவால முடியும். அவருக்கு ஒரு நொடி போதும் உங்க வாழ்க்கையை மாற்றுவதற்கு. எஸ், நம்பிக்கை இழந்து நிற்கிறீங்களா? இயேசுவால உங்க வாழ்க்கையில பெரிய நம்பிக்கையை உருவாக்க முடியும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஜீசஸ். நம்பிக்கையாவுமே இழந்தாலும், எல்லாமே முடிந்தது என்றாலும், நம்பிக்கையாவுமே இழந்தாலும், எல்லாமே முடிந்தது என்றாலும், எந்தன் கல்லறையை கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும் உயிர் தெழும்பச் செய்வீர். எந்தன் கல்லறையின் கல்லை. ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில கூட முடிந்த சூழ்நிலைய ஆண்டவர் மாற்றக்கூடியவர். எழும்பச் செய்வீர்.